அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் Notification இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ குரூப் ஃபோர் நிறைய பேரால் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு பரீட்சை. ஸோ இந்த போட்டித் தேர்வுக்கு நீங்கள் எப்படி தயாராகணும், அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் என்ன, அதில் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய சந்தேகங்கள் என்ன, அது எல்லாத்தையும் தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு பகுதி தான் இது. நான் Vasuki Vinodhini, chairman, Kurukshetra I A S Academy. இப்போ முதல்ல இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், முக்கியமான நாட்கள் நீங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இருபத்தி ஐந்து நாலு இன்னைக்கு வந்து இந்த டேட்டு Notification வந்திருக்கு. அதே மாதிரி நீங்க கடைசியா அப்ளை பண்ண வேண்டிய கடைசி விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி இருபத்தி நாலு ஐந்து. அப்ளிகேஷன்ல இன்கேஸ் ஏதாச்சும் வந்து ஒரு கரெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த கரெக்ஷனை கரெக்ஷன் விண்டோ உங்களுக்கு மே இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்னு மே வரைக்கும் ஓப்பன் ஆயிருக்கும். அப்ப அந்த சேஞ்சஸ் ஏதாவது தேவைப்பட்டா நீங்க மாத்திக்கலாம். ஸோ எக்ஸாம் என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா பன்னெண்டு ஏழு, அதாவது ஜூன் பன்னெண்டு காலை ஒன்பதரை மணில இருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும். ஸோ இது வந்து முக்கியமான டேட்ஸ். அதுக்கப்புறம் எப்படி இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா W W dot T N P S C exams dot in இந்த வெப்சைட்ல போகணும். ஃபீஸ் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ இதுல நீங்க ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ண முடியும். அதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் வேக்கன்சிஸ் என்ன இருக்கு, என்ன மாதிரியான போஸ்ட்டுக்கு நீங்க பாஸ் பண்ணா போவீங்க அப்படின்னா ministerial service, judicial high court, district கோர்ட்ல இருக்கக்கூடிய சர்வீசஸ், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து சில போஸ்டிங்ஸ், அதர் டிபார்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய லைக் கோஆப்ரேட்டிவ்ஸ் இல்லை பிளான்டேஷன் லிமிடெட், கார்பரேஷன் லிமிடெடு, அதே மாதிரி வந்து ஆதிதிராவிடர் ஹவுசிங், இந்த மாதிரி மற்ற மற்ற துறைகள்லையும் நீங்க போவீங்க. ஸோ இப்போ டோட்டலாக முன்னூ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி three thousand nine thirty five மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. So three thousand nine thirty five vacancies, இருபத்தி அஞ்சு டிஃப்ரெண்ட் போஸ்ட் கேட்டகரிஸ் வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த three thousand nine thirty five அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பரு. சரியாக நீங்கள் சரியாக ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஏஜ் லிமிட், இது வந்து ஒரு நிறைய பேருக்கு ஒரு தெளிவான தெளிவாக தெரியாது. பொதுவாக ஜென்ரல் கேட்டகரி எடுத்துக்கலாம். இப்போ ஜென்ரல் கேட்டகரியில பொறுத்த வரைக்கும் அதாவது ரெண்டு போஸ்டிங் வைஸ் ஏஜ் கிரைட்டீரியா வைக்கிறாங்க. இதே நீங்க ஃபாரஸ்ட் ரிலேட்டட் போஸ்டிங் இல்லை விஏஓ போஸ்டிங்னா மினிமம் ஏஜ் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸாக இருக்கணும். அதை தாண்டி மற்ற போஸ்டாக இருந்தால் மினிமம் ஏஜ் எயிட்டீன் இயர்ஸாக இருக்கும். மேக்சிமம் ஏஜ் பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி டூ இயர்ஸாக இருக்கும். ஏஜ் கன்செஷன் வந்து destitute widow, physically challenged, ex serviceman இவங்களுக்கு ஏஜ் கன்செஷன் இருக்கு. இதே வந்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த கேட்டகரியில நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த கேட்டகரியிலையும் நீங்க வெறும் டென்த்து மட்டும் முடிச்சிருக்கீங்க முடிச்சிருக்கீங்கன்னா இந்த ஏஜ். டென்த்துக்கு மேல நீங்க ஹையர் குவாலிஃபிகேஷன் இருக்கு, அதாவது டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஏஜ் லிமிட்டுமே கிடையாது. நீங்க எந்த ஏஜா இருந்தாலும் எழுதலாம். ஆனா என்னோட கல்வி தகுதி டென்த்து மட்டும்தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல மற்ற போஸ்ட்டுக்கு மினிமம் ஏஜ் எயிட்டீன் இயர்ஸும் மேக்ஸிமம் அதாவது ஃபாரஸ்ட் விஏஓ போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு. இதே நீங்க பிசி எம்பிசியா இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு வயசு மேக்சிமம். எஸ்சி எஸ்டியா இருந்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு. இதே வந்து நீங்க விஏஓ போஸ்டா இருந்தீங்கன்னா விஏஓக்கு மட்டும் அப்ளை பண்ற அதுக்கு மட்டும் போற மாதிரி இருந்தா நாற்பத்தி ரெண்டு வயசு. ஆனா அடிப்படையில நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா வெறும் டென்த் குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த ஏஜ் கிரைட்டீரியா. டென்த்து இல்ல டென்த்துக்கு மேல நான் படிச்சிருக்கேன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. அடுத்தது education qualification compulsory S S L C pass பண்ணியிருக்கணும் for V A O post junior assistant டைபிஸ்டா இருக்கீங்க. இல்லைனா அதை அதுக்கு தாண்டி இந்த சில போஸ்டிங் லைக் வந்து junior executive assistant, personal clerk இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் நீங்க அதுக்கு கண்டிப்பா டிகிரி தேவை. டெக்னிக்கலா சில டைபிஸ்ட், ஸ்டெனோ டைபிஸ்ட் அந்த மாதிரி போஸ்டிங் போகணும்னா கண்டிப்பா டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் ஸ்கில்ஸ் இருக்கணும். இதுவே வந்து ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் ரிலேட்டட் போஸ்ட், அட்மினிஸ்ட்ரேஷன்ல கம்ப்யூட்டர் ரிலேட்டட் போஸ்ட்னா கண்டிப்பா கம்ப்யூட்டர் கோ ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ்ல சர்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும். இதுதான் கல்வி தகுதி. இதே நீங்க ஃபாரஸ்ட் போஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த பிசிக்கல் ஃபிட்னஸ் நிச்சயமா பார்ப்பாங்க. ஸோ மேல் அதர் தன் எஸ்டிஆர்னா நூத்தி அறுபத்தி மூணு ஹைட் சென்டிமீட்டர் இருக்கணும். செஸ்ட் எப்பயுமே நார்மல் எக்ஸ்பான்ஷன் ரெண்டு கேட்டகரியில பார்ப்பாங்க. ஸோ எழுபத்தி ஒன்பது எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அஞ்சா இருக்கணும், அஞ்சு சென்டிமீட்டர். இதே மேல் எஸ்டிஆர் இருந்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஹைட்டு, எழுபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் செஸ்ட் நார்மல், ஐந்து centimetre chest expansion. Female third gender other than எஸ்டிஆர் இருக்கிறவங்களுக்கு நூத்தி ஐம்பது ஹைட் சென்டிமீட்டர், எழுபத்தி நாலு செஸ்ட் சென்டிமீட்டர், செஸ்ட் எக்ஸ்பான்ஷன் வந்து அஞ்சு. ஃபீமேல் தேர்ட் ஜெண்டர் எஸ்டிஆர் இருந்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஐந்து ஹைட்டா இருக்கணும், செஸ்ட் நார்மல் செவன்டி ஃபோரா இருக்கணும், செஸ்ட் எக்ஸ்பான்ஷன் ஃபைவ் சென்டிமீட்டரா இருக்கும். ஸோ இந்த பிசிக்கல் ஸ்டாண்டர்டு மினிமம் யாருக்குன்னா ஃபாரஸ்ட் கார்டு போறவங்க, இல்லை ஃபாரஸ்ட் ரிலேட்டடா போஸ்டிங் போறவங்க, ஃபாரஸ்ட் வாட்சர், ட்ரைபல் யூத்ஸுக்கு ஃபாரஸ்ட் வாட்சர், இந்த மாதிரியான போஸ்டிங் போறதுக்கு கம்பல்சரி இந்த பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் தேவை.
அடுத்தது விஷன். விஷனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வித்தவுட் கிளாஸ்ல ரைட் I and left ஐல six bar six six bar six இருக்கணும். டிஸ்டன்ஸாக இருக்கும்போது நியர் விஷன்னா பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கணும். இது வந்து விஷனர் விஷன் ரெக்குயர்மெண்ட்டு. தமிழ் பற்றின நாலேஜை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் தமிழ் பற்றின நாலேஜ் இருக்கணும். எப்படின்னா எஸ்எஸ்எல்சிலையோ இல்லை ஹையர் செகண்டரிலையோ இல்லை டிகிரிலையோ நீங்கள் தமிழ் ஏதாவது ஒன்றத்தில் S S L C higher or higher secondary or degree தமிழில் வந்து ஒரு லாங்குவேஜாக படிச்சிருக்கணும். இல்லைன்னா நீங்கள் தமிழ் மீடியமில் படிச்சிருக்கணும். இது கண்டிப்பாக அடிப்படை தகுதி, தமிழ் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ எக்ஸாம் ஒரே சிங்கிள் ஸ்டேஜ் தான். ரிட்டன் எக்ஸாம் ஒரு நாள் மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரி மெ மெரிட் மார்க் வந்து ரிட்டன் எக்ஸாம் பொறுத்து, ரிட்டன் எக்ஸாமு உங்களுடைய குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி, உங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ் பண்ண பிறகு மெரிட் லிஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ண பிறகு குவாலிஃபையா இல்லைன்னா அதுக்கப்புறம் ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இதுதான் மொத்த ப்ராசஸுமே. அதே சப்போஸ் நீங்க ஃபாரஸ்ட் போஸ்ட் போனால் மட்டும் பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை வெரிஃபை பண்ணுவாங்க. பிசிக்கல் ஸ்டாண்டர்டும் அந்த என்டியூரன்ஸ் கிட்டத்தட்ட மேலா இருந்தா இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் நடக்கிறாங்களா வாக்கிங், அதே மாதிரி சிக்ஸ்டீன் கிலோமீட்டர் ஃபார் ஃபீமேல் இல்லை தேர்ட் ஜெண்டரா இருந்தா. எக்ஸாமினேஷன்ல ஸ்கீம் எப்படி இருக்கு அப்படின்னா பார்ட் ஏல தமிழ் தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி கம் ஸ்கோரிங் டெஸ்ட்னு சொல்றாங்க. நூறு கேள்விகள் வரும், நூத்தி ஐம்பது மார்க்குக்கு இருக்கும். அதே பார்ட் பில ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடிஸ் எழுபத்தி ஐந்து கேள்வி மார்க்குக்கு இருக்கும். ஸோ பார்ட் சில வந்து ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி இருபத்தி ஐந்து கேள்வி மார்க்குக்கு இருக்கும். இது மூணுக்குமே அடிப்படை என்ன அப்படின்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சிலபஸ் தான். அந்த டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல்ல வர்றது மட்டும்தான், அதை தாண்டி எதுவும் தேவைப்படாது. ஸோ இந்த மொத்த எக்ஸாமினேஷனும் நடக்கக்கூடிய டோட்டல் டூரேஷன் த்ரீ ஹவர்ஸ். மினிமமா தொண்ணூறு மார்க் எடுத்தா நீங்க இந்த பரீட்சையை குவாலிஃபை பண்ண முடியும். அதே மாதிரி ரிசர்வேஷன், இந்த ரிசர்வேஷனும் சில பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ரிசர்வேஷன்ல B C other backward classes of முஸ்லீம்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் வேக்கன்சி இருக்கு. பிசி முஸ்லிம்ஸ்க்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதமும், எஸ்டிக்கு ஒன்னு சதவீதமும் ஒரு சதவீதமும், எம்பிசி அவங்களுக்கு இருபது சதவீதமும். இதுதான் ரிசர்வேஷன். இப்போ நம்ம ஒரு பரீட்சையை எழுதும் போது இந்த ரிசர்வேஷனை பத்தி யோசிக்காம முழுக்க நம்ம மெரிட்ல எப்படி நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட் பொட்டன்ஷியல் கொடுக்கறத தான் நம்ம யோசிக்கணும். அது தாண்டி ஸ்பெஷல் ரிசர்வேஷன் வந்து விமன் எல்லா வேக்கன்சிலையும் முப்பது சதவீதம் விமனுக்கும், பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு ஃபோர் பர்சன்டேஜும், எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாக்கு ஃபைவ் பர்சன்டேஜும் கொடுக்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டால இருக்கு கண்டிப்பா. அதாவது நீங்க athletics, power lifting, swimming, aquatic இதுல இல்லைன்னா வந்து ரெக்கக்னைஸ்டு கேம்ஸ்ல ஏதாவது நீங்க ப்ரூவ் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பா award, national level medal award இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நீங்க பரீட்சை அப்ளை பண்றதுக்கு முன்னாடி கையில வச்சிருக்கக்கூடிய டாக்குமெண்ட் உங்களுடைய கல்வி எஜுகேஷனல் சர்டிபிகேட்டா இருக்கக்கூடிய எஸ்எஸ்எல்சியோ டிகிரியோ எது இருந்தாலும் கம்யூனிட்டி சர்டிபிகேட் கண்டிப்பா இருக்கணும். இன்கேஸ் பிசிக்கலி சேலஞ்சு அப்படின்னு சொல்லும் போது டிசேபிலிட்டி சர்டிபிகேட், இதே டெஸ்டிடியூட் விடோ ரிசர்வேஷன் போறீங்கன்னா அதுக்கான சர்டிபிகேட், எக்ஸ் சர்வீஸ்மேன்னா அதுக்கான சர்டிபிகேட் இருக்கணும். ஸோ இந்த இதுதான் ஓவர்வியூ. இதுல கண் உங்களுக்கு பேசிக்கா இருக்கக்கூடிய பல பல கேள்விகளுக்கான சந்தேகங்களை நான் தீர்த்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய Kurukshetra IAS Academy கடந்த வருடம் நடந்த குரூப் ஃபோர் பரீட்சையில ஐம்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகளை தேர்ச்சி கொடுத்துருக்கோம். ஸோ அதுல நல்ல போஸ்டிங்ஸும் டாப் போஸ்டிங்ஸ்லயும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சரியான வழிகாட்டுதலும் சரியான பயிற்சியும் இருந்தது அப்படின்னா யாரா இருந்தாலும் நிச்சயமா இந்த எக்ஸாமை ரொம்ப எளிய முறையில பாஸ் பண்ண முடியும்ன்றத சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த பரீட்சை அப்ளை பண்றதுலயோ இல்ல இந்த இதுக்கு இதை இது ப்ரிப்பேர் பண்றதுலயோ இல்ல டெஸ்ட்லயோ இல்ல currentaffairs இல்ல எந்த ஒரு ஆஸ்பெக்ட்லயும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Wish you all the success. Thank you.
Kurukshetra, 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 Kurukshetra.